Uruttu uruttu அப்படின்னு ஒரு திரைப்படம். அதான் இன்னைக்கு நம்ம விமர்சனமாக பார்க்க போகிறோம். இது என்னங்க, ரெண்டு உருட்டு எதுக்குங்க? ஒரு உருட்டு என்னன்னா, வில்லன் சைடு வச்சுக்கோமே. எப்போதும் பெண்ணை பெற்றவர்கள் பையனுக்கு எதிராக இருக்கும்போது அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக மாமனார் தான் முந்தைய வில்லன், இன்றைய மாமனார். அதுபோல் காதலிக்க இளைஞர் இருக்கிறார், ரோமியோக்கள், ரோட்டோர ரோமியோக்கள், கிராமத்தில் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், ஒரு பெண்ணை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய தலையெல்லாம் பக்கா பண்ணிக்கிட்டு அந்த இம்ப்ரெஸ் பண்ணுவதற்காக செய்யக்கூடிய ஒரு உருட்டு. ரெண்டாவது உருட்டு என்னங்க, அதாவது ஒரு ரியல் எஸ்டேட்டு அந்த புரோக்கர், நில புரோக்கரு பத்திரங்களை மாற்றுவது, பத்திரங்களை வந்து வேறு பேருக்கு மாற்றுறது, அப்புறம் அதிகாரிகளை மிரட்டுவது, அதிகாரிகளோட மனைவிகளை கட்டி வச்சு அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணுறது, அது ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு மிகப்பெரிய வில்லன். அவருடைய பெண்ணை அந்த ஊரில் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் சொல்ல போனாக்கா, அந்த வைகாசி பிறந்தாச்சுலா படம் பண்ணாங்களா, அது போல் ஒரு அப்பா இல்லாத பையன், பொண்ணு வந்து ஒரு ஸ்ட்ராங் சைட், அலைகள் ஓய்வதில்லை, அதை மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இது வேறு பேட்டர்ன். இவர்கள் இருவரும் காதலிக்கிறார்கள். அது அப்பாவுக்கு தெரிய வருது. வழக்கம் போல் ஒரு குமுறல், அது இல்லாமல் ஹெவி வில்லன், அது ஆட்டோமேட்டிக் தானே. அவர் வந்து முகம் வந்து என்னாச்சுன்னா, குழந்தை முகம் கொண்ட ஒரு கொடூரன். யாருன்னா அந்த பெண்ணோட அப்பா. அவருடைய மைத்துனர் மொட்டை ராஜேந்திரன், அவரும் ஒரு சித்த வைத்தியர்னு டுபாக்கூர் பார்ட்டி வருது, கதை விட்டுட்டு அலையிறது. அவர் இந்த பெண்ணுடைய அப்பாவின் தங்கை, ஒரு தங்கையை கல்யாணம் பண்ணிட்டு, ரெண்டாவது தங்கையை கல்யாணம் பண்ணிட்டு, மூணாவது ஒரு பெண்ணை சேர்த்து கொண்டு இன்னும் ஒரு தூரத்தில் மேட்டூர் மாதிரி ஒரு இடத்துல வந்து குடியிருந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு அந்த நாட்டு மருந்து சித்த வைத்தியம்னு சொல்லி சிறுகதைகள் சொல்லிட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறார். அங்கே தான் காதலித்த காதலனுடன் இந்த பெண் செல்கிறார். அவருக்கு ஒரு ஏற்பாடுகள் செய்து கொடுத்து ஒரு பக்கா பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் பெண்ணோட அப்பா வர்றார். வரும்பொழுது எப்படியெல்லாம் மறைக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது, தவிர்க்கப்படுகிறதுங்கிறத அது ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இது இயக்குனரும் புதிது. மொட்டை ராஜேந்திரன் மூன்று அதாவது மனைவிகள். அவர் ஒரு பெண்ணு மசாஜ் பண்ணி கொடுக்குறாரு வர்றவங்களுக்கு, இன்னொரு பெண்ணு வந்து அந்த மருந்து அரைச்சி கொடுக்குறாரு, இன்னொன்று ஏதோ செவிடுங்கிற மாதிரி கூட காமெடி செய்வதற்காக செய்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் போனாலும் சிரிப்பு வருதா என்பது அது வேற கதை, அதை பார்த்துக்குவோம். அது மாதிரி இந்த இந்த என்னாச்சுனாக்கா, இந்த வேலைவெட்டி இல்லாத காதலனை அப்பாவை எதிர்த்து அழைத்து கொண்டு செல்கிறார். அப்பா அம்மாவை எதிர்த்து அழைத்து கொண்டு செல்கிறார். இந்த பையனுடைய அம்மாவும் அப்பா இல்லாத பையன்ல, அதனால தேடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு தெரிஞ்சவொன்னு இந்த வில்லன் வந்து போகிறார். யார்? பொண்ணோட அப்பா போறாரு. அந்த பையனை எப்படி செய்ய முடியும்? இது என்னாச்சுன்னா, ஒரு பொழுதுபோக்கு லாரி மாத்திர லாஜிக்கு இது கேமரா சரியில்லை, கதை சரியில்லை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதை லாஜிக் இல்லாத மேஜிக் செஞ்சுருக்காங்க, செய்ய முயற்சித்திருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். அப்படி செய்யும் பொழுது இந்த ஒரு claimax வருது. இந்த படம் ஒரு claimax வரும்பொழுது அந்த கிளைமேக்ஸில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இதற்கு முன்பும் இப்படி ஒரு claimax இருந்ததில்லை, இனியும் வருமா, இது ஏற்றுக்கொண்டால் வரும், அது நியாயம் என்றது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த இடத்துல என்ன நடந்துச்சு, அந்த வந்துட்டு அப்பா அந்த காப்பாற்றியாச்சு, பெண்ணு தனியாக இருக்கிறார், கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது ஒரு தவறான பழக்கம், தீய பழக்கம் ஒன்று ரசிக்க பழக்கம் ஆரம்பத்தில், பின்னர் எப்படி முடிவுது, இந்த முடிவை எப்படி கையாண்டிருக்கிறார் என்பது ஒரு புதுமையாக இருக்கிறது. நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். ஆக ரெண்டு உருட்டுகள், ஒன்று பொண்ணோட அப்பா, இன்னொன்று வந்து காதலன். ரெண்டு உருட்டுகள் நேருக்கு நேர் மோதினாலோ தனியாக நின்னாலோ என்ன முடிவுகள் விளைவுகள் இருக்குங்கிறதா அந்த படத்தோடைய கதை. இதை வந்து கஜேஷ் நாகேஷோட பேரை இதில் ஹீரோ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த அந்த மூன்று பொண்டாட்டி வைத்திருக்கிறார்ல, அது மொட்டை ராஜேந்திரன் அவர் தனக்கு கொடுத்ததை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த மூன்று பெண்களும் யாருன்னா ரித்விகா ஸ்ரேயா, அது மாதிரி புதுமுகங்கள் மூணு பேரும் வந்து சின்னாரப்பட்டி சுகி, இது மாதிரி வந்து கொடுக்கும் பொழுது அவர் கவர்ச்சிகள் கொடுப்பது போக காமெடிக்கும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். மொத்தத்தில் குடும்பத்தோடு பார்க்கலாமா? பார்க்கலாம். நண்பர்களோடு பார்க்கலாமா? பார்க்கலாம். தியேட்டரில் போனாக்கா வீட்டில் உட்காந்து பார்த்தா வேறு எதுவும் படத்துக்கு போயிடக்கூடாது. வீட்டில் பார்க்குறப்ப 10 சேனல் போகிறதுக்குள்ள தனியாக பார்க்க வேண்டுமென்றால், எழுந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு பார்க்க வேண்டுமென்றால் இதை தெளிவாக போய் உட்காந்து பார்க்கலாம். காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க, முயற்சித்திருக்கிறார்கள். அடுத்து வந்து அந்த ஒரு காதல், ஒரு காவியத்தை படைக்க முயற்சித்திருக்கிறார்கள். claimax இதுவரையில் வராத ஒரு கிளைமேக்ஸை கொடுத்திருக்கிறார்கள். காதலிக்கும் பெண்கள், காதலனாக இருப்பவர்கள், முன்னாள் காதலி, இன்னாள் காதலி, காதலை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். எல்லாரும் பார்க்கலாம். வாழ்த்து.